அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ட்ராயிங் காம்படிஷனுக்காக ஒரு கிளாஸ் ரூமில் எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. நான் எல்லாருமே கீழே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு சொன்னேன், அம்மா என்னையும் கீழவே உட்கார வச்சிரு, என்னால் வீல் சேரில் உட்காந்து வரைய முடியாதுமா அப்படின்னு சொன்னதும், உன்னால் செவுத்துல சாயாமல் எப்படி உட்காருவேன்னா, பரவாயில்ல உட்காடுறேன், நீ என்னை உட்கார வைன்னா, வீட்டில் எப்படி உட்காடுறனோ டபுள்யூ சிட்டிங்கில் அதே போல் தான். ஏன்னா என்னால் சப்பளங்கால் போட்டு உட்கார முடியாது. நான் கேட்டிருந்தால் செவுத்துல சாஞ்சு உட்கார்ற மாதிரி ஓகே சொல்லியிருப்பாங்களோ என்னவோ. ஆனால் நானும் எங்கள் அம்மாவும் எதுவுமே கேட்கல. நான் கேட்டதால் அம்மா கீழே உட்கார வச்சுட்டு அவங்க வீல் சேர் எடுக்கும் பொழுது அம்மாவை பிடிச்சி இழுத்தேன். அம்மா எனக்கு எந்த டிராயிங்குமே வரைய வரல, பெருமையாக வந்துட்டோம் அந்த அங்கிள் சொன்னாங்கன்னு. அப்புறம் எங்கள் அம்மா கீழே குனிஞ்சு, ஏம்மா அந்த அங்கிள் தான் சொன்னாங்களே உனக்கு என்ன வரைய வருமோ அதை வரைய, நீ சும்மா போட்டு குழப்பிக்காத அப்படின்ட்டு சொல்லிவிட்டு, இந்த பாரு அங்கே தான் அந்த டேபிளாண்ட தான் உட்காந்துட்ருப்போம், நீ தைரியமாக வரைய அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. எல்லாருக்குமே பென்சிலு கலர்ஸ் எல்லாருமே வாங்கிட்டீங்களான்னு கேட்டாங்க. எனக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. பென்சில் பேப்பர் ஓகே, ஆனால் கலர் வந்து எப்படி அதை யூஸ் பண்ணணுன்னே எனக்கு தெரியாது. நான் normal water colour sketch crayons தான் யூஸ் பண்ணேன். ஆனால் இது வந்து பேஸ்ட்டு போல் இருந்துச்சு. அந்த ப்ரெஷ்ஷெல்லாம் கூட அவ்வளோ இருந்துச்சு. அப் அன்றைக்கி தான் தெரியும் இப்படியெல்லாம் வந்து ட்ராயிங் ப்ரெஷ்ஷு இருக்குது அப்படின்ட்டுன்னு. அப்புறம் இயற்கையும் மனிதனை சார்ந்ததும் தலைப்பாக கொடுத்தாங்க. ஐயோ மனிதன்னா நமக்கு வரைய வராது, இயற்கைன்னா பரவாயில்ல வரைஞ்சிடலாம், எப்படி வரைகிறது அப்படின்ட்டு யோசித்தேன். ஒரு இயற்கை காட்சி வரைஞ்சிட்டு அந்த அருவியிலேருந்து தண்ணி கீழே வர மாதிரியும் அந்த தண்ணியில் ஒரு பையன் குளிக்கிற மாதிரி நான் வரைஞ்சேன். ஆனால் அந்த பையன் அந்த பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி. ஏன்னா எனக்கு முகம் தானே சரியாக வரைய வராது, அதால் வந்து நான் முகத்தை மறைச்சிட்டு தலைமுடி அப்படியே பரட்டை தலையாக இருக்கிற மாதிரி வரைஞ்சிட்டே இருந்தேன். பாதி கலர் அடிச்சுட்டே இருக்கும் பொழுது இங்கே பாருமா அப்படின்னு ஒரு குரல் வந்துச்சு. என்னன்னு பார்த்தா ஒருத்தர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கீழே உட்காந்துருக்குறாங்க. மீதி ஒரு பத்து பேருக்கு இருக்கும் அந்த ரூம் வாசலில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருந்தாங்க. உடனே எங்கள் அம்மாவுக்கு என்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வீ ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு ஒரே சந்தோஷம். அங்கேருந்து என்னை பார்த்துட்டே இருந்தாங்க. நீ வரைகிற மாதிரி வரையுமா, நாங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் வரைஞ்சி கலர் அடிச்சுட்டு இருந்த இடத்துலையே மறுபடியும் அப்படி சும்மா வரைகிற மாதிரி பண்ணேன். அப்புறம் அவங்க எல்லாருமே ஃபோட்டோலாம் எடுத்து முடித்ததும் காம்படிஷன் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு, நாளைக்கு மறுபடியும் எல்லாருமே வரணும், நாளைக்கு தான் ப்ரைஸு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் அம்மா சொன்னாங்க, உன்னை எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, நீ வந்து அப்படியே ட்ராயிங்கில் முழுகிட்டியா அப்படின்ட்டுன்னு. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், என்னை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்தாங்கன்ட்டுன்னு. ஏன்னா அந்த இடத்துல கீழே கிட்டே இருந்ததே நான் தான், மீதியெல்லாம் நின்று எடுத்தாங்க. ஆனால் என்னை மட்டும் தனியாக எடுக்க எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நாங்களும் மறுநாள் காம்படிஷனுக்கு போகிறதுக்கு பற்றி பேசியிருந்தோம். இந்த ப்ரைஸ் எல்லாம் கொடுக்கறது நாளைக்கு தானா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் கிளம்பி மறுபடியும் அந்த காலேஜுக்கு போகிறதுக்காக ஆட்டோவில் போயிட்டுருக்கும்போதே எங்கள் அம்மா ஒரு மலையை பார்த்து சொன்னாங்க, என் கிளி அங்கே தான் இருக்குது அப்படின்ட்டுன்னு. அந்த கிளி வேறு யாரும் இல்லை, என்னோடய பெரிய தங்கச்சியை தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்க ஊர் வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப உள்ளே போகுது. மலை அடிவாரத்துக்கு கீழே தான் என்னுடைய தங்கச்சிக்கு மாமியார் வீடு. நான் அவங்க வீடெல்லாம் பார்த்ததில்ல. நான் மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறதோ அதுக்கெல்லாம் நான் எதுக்குமே போகல. இவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு தான் நான் ஒரு கற்பனையாகவே யோசிச்சுக்குவேன். எங்கள் அப்பா என்னுடைய தங்கச்சிக்கு உப்பு தாம்பலம்லாம் முடிஞ்சிட்ட பிறகு சொன்னாங்க, இங்கே பாரும்மா, உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிவிடு, இப்போ கூட கல்யாணத்தை நிறுத்திடலாம், நான் வேணால் உன்னை ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ தலைக்கு வந்து துப்பட்டா மாதிரி போட்டுக்கோ, கண்ணு மட்டும் பார்க்குற மாதிரி, உனக்கு இட்டுன்னு போய் காட்டுறேன் அந்த இடத்த, உனக்கு பிடிக்குதா பாரு, இல்லைன்னா இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு எங்கள் ஆயா எங்கள் அம்மா எல்லாருமே திட்டினாங்க. ஏன்ப்பா அது மாதிரியெல்லாம் சொல்கிற, உப்பு தாம்பலம்லாம் முடிஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய தங்கச்சி அது ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிச்சு. இவ்வளோவும் நான் அந்த மலையை பார்த்த உடனே எனக்கு வந்த யோசனை, இப்படியெல்லாம் அப்பா சொன்னாங்க, ஆனால் கடைசியில் எல்லோரும் சேர்ந்து தங்கச்சியை அந்த இடத்துல தானே கட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டுன்னு. அதுக்கப்புறம் நாங்களும் காலேஜ் உள்ள அங்கே போனோம் ஃபங்க்ஷனுக்கு. அப்போது நேராக எல்லாருமே சாப்பிட்றதுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதிய வேலையாயிடுச்சு. எல்லாருக்கும் அங்கே சாப்பிட்றதுக்கு கொடுத்தப்போ அப்பயும் நான் சொன்னேன், எனக்கு கீழவே உட்காந்துக்கிறேன், வீல் சேரில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் எனக்கு கொடுத்த பிளேட்டை வாங்கி அப்படியே கீழே வச்சுட்டு அமைதியாக செவுத்துல சாஞ்சி உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா கேட்டாங்க, ஏன் அப்படி இருக்க அப்படின்னாங்க. இல்லைம்மா எனக்கு நெஞ்சு வலி இருக்குது அப்படின்னு. எது ஹாஸ்பிட்டல் போவோமே அதுவான்னு கேட்டாங்க. ஆமாம்மா வலி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே செவுத்துலேயே சாஞ்சி உட்காந்துட்டே இருந்தேன். எனக்கு சாப்பாடு வேணாம், நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரமாக போயிடலாமா அப்படின்னு சொல்லி அம்மாவை கேட்டேன். அப்புறம் அப்படியே செவுத்துல சாஞ்சு இருக்கும்போது எங்கள் அம்மா என் கன்னத்தை பிடிச்சி இழுத்து, ஏம்மா நான் வந்து உனக்கு ப்ரைஸ் வரணும், இது இதில் ஏதாச்சும் கிடைக்கும்ன்ட்டு கூப்பிட்டுன்னு வந்தேன்னு நினைக்கிறியா? உனக்காக ஒரு இடம் மாற்றம் வரணும், நீ சந்தோஷமாக இருக்கணுன்ட்டு தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீ பாரு, இது சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன்ற, இங்கே பாரும்மா இந்த பசங்களை பாரு அப்படின்ட்டு சொன்னாங்க. நான் அப்படியே தலையை செவுத்துல சாய்ச்சிட்டே இப்படி திரும்பி பார்த்தா அவங்க பசங்க எல்லாருக்குமே காதும் கேட்காது, வாயும் பேச வராது. அவங்க எல்லாமே அவங்க மொழியில் அப்படியே பேசிக்கிறாங்க, சைகையில் பேசிக்கிறாங்க, அப்படியே என்னோ சிரிக்கிறாங்க. அதை வந்து நான் இப்போ சொல்கிறேன், எனக்கு அது இன்னமும் என் கண்ணில் அப்படியே இருக்குது. அவங்க என்னதான் சைகையில் க சொல்லுவாங்க, என்னதான் பேசுவாங்கன்னே தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. உடனே எங்கள் அம்மா, பாரு அவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நீ ஏன் இப்படி இருக்க, நீ வாமா சாப்பிடுமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் கூட வேணாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பா திட்டினாங்க, சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா சொன்னாங்க, இந்த பாரும்மா இதெல்லாம் ஒஸ்தி அரிசி, இதெல்லாம் நம்ம பார்த்தது கூட கிடையாது, நீ வா சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடு, நான் ஒரு நாலு வாய் சாப்பிடு, அதுக்கப்புறம் நீ சாப்பிட வேணாம் அப்படின்னாங்க. சரி நானும் அம்மா ஊட்டவே சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போனோம். ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போன பிறகு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸுன்னெலாம் இல்லை, ஏன்னா எல்லாருமே சூப்பராக வரைஞ்சிருக்கீங்க, அதால் எல்லாருக்குமே இது பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேர் நாலு பேருக்கு கூப்பிட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. எல்லாருக்குமே சில்வர் தட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யாரையும் எழுந்து வர வேணாம், அவங்கவுங்க இடத்துக்கு நாங்களே எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்குமே சில்வர் தட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு நாங்கள் வெளியே வரும்பொழுது என்னை ஒருத்தர் கூப்பிட்டு இந்தாம்மா அப்படின்னு சொல்லி தட்டு கொடுத்தாங்க. இல்லை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கு பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. உடனே எங்கள் அம்மா ரெண்டு சில்வர் தட்டா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆமாம்மா ரெண்டு தான் கொடுத்தாங்க, ஒன்று அங்கே கொடுத்தாங்க, இவங்க ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னு. சரி நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். எங்கள் தம்பிக்கு நாங்கள் சொல்லலான்னு பார்த்தா அப்போ எங்கள் வீட்டில் ஃபோன் கிடையாது. என்னுடைய சின்ன தங்கச்சி தான் அந்த தட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு. நான் சொல்லியிருந்தேன் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்க, அப்புறம் இந்த ட்ராயிங் பற்றியெல்லாம் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ என் தங்கச்சி சொல்லிச்சு, இந்த கருப்பு நாய் மட்டும் விதவிதமாக சாப்பிட்டுச்சு, நானும் மட்டும் ஸ்கூல் சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. என்னை என் தங்கச்சி கருப்பு நாய் அப்படின்ட்டு தான் செல்லமாக தான் கூப்பிடும். இதுக்கப்புறம்லாம் என்ன ஆச்சுன்ட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.